அச்சிஷ்ட சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் எதிரிடமிருந்து எங்களை காப்பாற்றும் எங்கள் சர்வேசுரா, தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். நிலையான புகழுக்குரிய தூய்மை நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார். தூய ஆவியினால் அவர் கருத்தாங்கினார். அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் பேறு பெற்றவரே.
தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
இதோ ஆண்டவருடைய அடிமை, உமது சொற்படியே எனக்கு ஆகட்டும். அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் பேறு பெற்றவரே.
தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
வாக்கு மனிதரானார், நம்மிடையே குடிகொண்டார். அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் பேறு பெற்றவரே.
தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படியாக இறைவனின் தூய அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஜெபிப்போமாக. இறைவா, உம் திருமகன் மனிதனானதை உம்முடைய வானதூதர் வழியாக அறிந்திருக்கின்றோம். அவருடைய பாடுகளினாலும் மரணத்தினாலும் நாங்கள் உயிர்ப்பின் மகிமை பெற உமது அருளை பொழிய உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக.
தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக.
தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக.
தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
திருவருகை காலத்தில் இதோ இயேசு கிறிஸ்துவின் நவநாளில் டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி நற்கருணை பிரசன்னத்தில் நம்மையே அர்ப்பணித்திடுவோம். நீங்க இணைந்து சொல்ல வேண்டிய பாடல் வரிகள்: தேவராஜன் வருவார் வாரும் ஆராதிப்போமே. இணைந்து பாடுவோம். தேவராஜன் வருவார் வாரும் ஆராதிப்போமே. சீயோனே அகமகிழ்வாய், எருசலேம் மகளே பூரிப்படைவாய். இதோ ஆண்டவர் வருவார், அந்நாளில் பேரொளி வீசும். மலைகள் இன்பம் துளிக்கும், குன்றுகள் பாலும் தேனும் பொழியும். ஏனெனில் மாபெரும் தீர்க்கதரிசி வருவார். அவர் எருசலேமை சீராக்குவார்.
தேவராஜன் வருவார், வரும் ஆராதிப்போமே.
இதோ தாவீது என்று குலதெய்வன் வருவார். மனுதேவன் வந்து அவர் சிம்மாசனம் ஏறுவதை காண்பீர். அந்நாளில் நீங்கள் ஆனந்தம் கொள்வீர்.
தேவராஜன் வருவார், வரும் ஆராதிப்போமே.
இதோ நம் காவலரான ஆண்டவர் வருவார். அவர் சிரமதில் முடிசூடிய இஸ்ராயேலரின் ராயர். ஒரு கடல் முதல் மறுகடல் வரை, பூமியின் ஒரு கோடி முதல் மறுகோடி வரை யாவையும் அடக்கி அரசாளுவார்.
தேவராஜன் வருவார், வரும் ஆராதிப்போமே.
ஏதோ ஆண்டவர் தேவன் வருவார். அவர் சொல்லோ பொய்யாகா. அவர் தாமதம் செய்தாலும் எதிர்பாருங்கள், ஏனெனில் தாமதிக்காமல் வருவார்.
தேவராஜன் வருவார், வரும் ஆராதிப்போமே.
அன்று ஆட்டுத்தோல் மீது பெய்த மழை போல ஆண்டவர் இறங்குவார். அந்நாளில் நீதியும் சமாதானமும் செழிக்கும். பூமியாளும் வேந்தர் எல்லோரும் போற்றி சேவிப்பர்.
தேவராஜன் வருவார், வரும் ஆராதிப்போமே.
நமக்கென பாலன் பிறப்பார், அவரை வல்லப தேவன் என்பர். தம்முடைய தந்தை தாவீதின் சிம்மாசனம் ஏறி அவர் செங்கோல் செலுத்துவார். அவரது வல்லபத்தை அவர் தோளிலே காண்பீர்.
தேவராஜன் வருவார், வரும் ஆராதிப்போமே.
உன்னத கடவுளான நகரமான பெத்லகேமே, உன்னிடமிருந்து இஸ்ரவேலரின் அதிபர் எழுந்தருள்வார். அவர் வருகை நித்திய நாட்களில் துவங்கியிருப்பது போல ஆகும். அவரது உலகமெல்லாம் போற்றி புகழும். அவர் வருங்காலம் நாட்டில் சமாதானமே நிலவும்.
தேவராஜன் வருவார், வரும் ஆராதிப்போமே.
வாரும் ஆராதிப்போமே. தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே.
ஆமென்.
ஆண்டவருடைய சமாதானம் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
மன்றாடுவோமாக. ஆண்டவரே, உம்முடைய மகனின் மன்றாட்டுகளுக்கு கனிவாய் செவிசாய்த்தருள்வீராக. உம்முடைய திருமகன் மனு உருவானதை குறித்து மகிழ்கின்ற நாங்கள் அவர் தம் மகிமையில் வரும் பொழுது முடிவில்லா வாழ்வை பரிசாக பெற்றுக்கொள்ள செய்தருளும். உம்மோடும் தூய ஆவியின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற வழியா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
இறை வார்த்தைக்கு செவிமடுப்போம்.
எசாயா எழுதிய எசாயா அதிகாரம் அறுபது, இறைவசனங்கள் ஒன்று முதல் ஐந்து வரை. எழு, ஒளி வீசு, உன் ஒளி தோன்றியுள்ளது, ஆண்டவரின் மாட்சி உன்மேல் உதித்துள்ளது. இதோ இருள் பூ உலகை மூடும், காரிருள் மக்களினங்களை கவ்வும். ஆண்டவரோ உன் மீது எழுந்தருள்வார், அவரது மாட்சி உன் மீது தோன்றும். பிற இனத்தார் உன் ஒளி நோக்கி வருவர், மன்னர் உன் உதய கதிர் நோக்கி நடை போடுவர். உன் கண்களை உயர்த்தி உன்னை சுற்றிலும் பார், அவர்கள் அனைவரும் ஒருங்கே திரண்டு உன்னிடம் வருகின்றனர். தொலையிலிருந்து உன் புதல்வர் வருவர், உன் புதல்வியர் தோளில் தூக்கி வரப்படுவர். அப்பொழுது நீ அதை கண்டு அகமகிழ்வாய், உன் இதயம் வியந்து விம்மும். கடலின் திரள் செல்வம் உன்னிடம் கொணரப்படும், பிற இனத்தாரின் சொத்துக்கள் உன்னை வந்தடையும். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
இறைவா உமக்கு நன்றி.
நவநாள் புத்தகத்தில் பக்கம் பத்தை எடுத்துக்கொள்வோம். தியான பாடலுடைய பதினாறு நிலைகளையும் இணைந்து வாசிப்போமாக.
வானமே மகிழ்வாய், பூமியே பூரிப்படைவாய், மலைகளே ஆனந்தம் கொள்வீர். மலைகள் இன்பம் பொழிவதாக, குன்றுகள் நீதியை தருவதாக. ஏனெனில் வருவார் நம் ஆண்டவர், தம் எளியோர் மேல் இரக்கம் கொள்வார். வானங்களே மேல் நின்று நீதிமானை பனி போல் பொழியுங்கள். மேகங்களோ நீதிமானை பொழிக. மாநிலம் திறந்த மீட்பரை பெருக செய்க. ஆண்டவா, எங்களை நினைவு கூரும், உமது மீட்புடன் எம்மை காணவாரும். ஆண்டவா, எங்கள் மேல் கருணை காட்டி எம்மை ஈடேற்றும் சுவாமி. உலகாளும் செம்மறி குருவியே, பாலைவன பாறை நின்று சீயோன் மகனின் மலைகளிடும்
சுவாமி.
வல்லவரான கடவுளாகிய ஆண்டவரே, எம்மை விடுவிக்க வாரும். உம் திருமுகத்தை காட்டும், நாங்கள் ஈடேற்றம் அடைவோம். வாரும் ஆண்டவா, அமைதியில் எம்மை காண உத்தம உள்ளமுடன் உம்மை கண்டு களிப்போம். பூவுலகில் உம் திருவழிகளையும் எல்லா நாட்டினர் மத்தியில் உமது இரட்சிப்பையும் கண்டறிவோம். வாரும்,
உமது வல்லமையெல்லாம் கொண்டு எம்மை மீட்டு காத்திடும் சுவாமி.
ஆண்டவா, காலதாமதம் செய்யாமல் வாரும். உம் மக்களின் பாவ கட்டவிழ்த்து தாரும். வானை பிளந்து எந்நாள் இறங்கி வருவீரோ? உம் கனிமுகத்தை கண்டாலே மலைகளும் உருகி பாயுமே.
வானோருக்கு
மேல் வீற்றிருக்கும் தேவா, வாரும், உம் திருமுகத்தை எமக்கு காண்பித்தருளீரோ.
தந்தை,
தந்தை, தனையன், தூய ஆவியானவர் மூவருக்குமே புகழ் உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல் இன்றும் என்றும் முடிவில்லா காலமும் உண்டாவதாக.
நற்செய்தி வாசகத்திற்காக எழுந்திருப்போம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரின் மாட்சி உமக்கே.
தூய லூக்கா எழுதிய நற்செய்தி, அதிகாரம் ஒன்று, உள்ள வார்த்தைகள் முப்பத்தி ஒன்பது தொடங்கி நாற்பத்தி ஐந்து முடிய. மரியாள் புறப்பட்டு யூதேய மலைநாட்டில் உள்ள ஒரு ஊருக்கு விரைந்து சென்றார். அவர் சக்கரியாவின் வீட்டை அடைந்து எலிசபெத்தை வாழ்த்தினார். மரியாவின் வாழ்த்தை எலிசபெத்து கேட்ட பொழுது அவர் வயிற்றிலிருந்த குழந்தை மகிழ்ச்சியால் துள்ளிற்று. எலிசபெத்து தூய ஆவியால் முற்றிலும் ஆட்கொள்ளப்பட்டவராய் அப்பொழுது அவர் உரத்த குரலில், பெண்களுக்குள் நீர் ஆசி பெற்றவர், உம் வயிற்றில் வளரும் குழந்தையும் ஆசி பெற்றதே.
என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார்? உம் வாழ்த்துரை என் காதில் விழுந்ததும் என் வயிற்றில் உள்ள குழந்தை வேறு வகையால் துள்ளிற்று. ஆண்டவர் உமக்கு சொன்னவை நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றவர் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
விசுவாசிகள் மன்றாட்டு நான்கு, பக்கம் பதினாறு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, மெசியாவாகிய கிறிஸ்துவை உலகிற்கு அனுப்பி நம்மை மீட்டு நம்மை மகிழ்வித்து அன்பு தந்தையிடம் நம் மன்றாட்டுக்களை சமர்ப்பிப்போமாக. உங்களுடைய பதில் வார்த்தைகள்: ஆண்டவராகிய இயேசுவே வாரும்.
ஆண்டவராகிய இயேசுவே வாரும். ஆண்டவரே, எங்கள் திருத்தந்தை, ஆயர்கள், குருக்கள் அனைவரும் தூய திருமுழுக்கு யோவானைப் போல் கிறிஸ்துவின் வழிகாட்டிகளாக அமைய வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவராகிய இயேசுவே வாரும்.
ஆண்டவரே, கிறிஸ்துவ மக்கள் அனைவரையும் ஜெபத்தில் நிலைத்திருந்து உமக்கு நன்றி கூறி மகிழ்ச்சியோடு வாழ்ந்து தங்கள் உடல் மனம் முழுவதையும் குற்றமின்றி காக்க வேண்டுமென உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவராகிய இயேசுவே வாரும்.
ஆண்டவரே, கிறிஸ்துவின் வருகையானது நோயாளிகளுக்கு உடல் நலத்தையும் சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையும் எல்லோருக்கும் மீட்பு செய்தியையும் தர வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவராகிய இயேசுவே வாரும். நமது விண்ணப்பங்களை மனமாய் தெரிவிப்போமாக. இந்த நவநாள் காலங்களில் இயேசு கிறிஸ்துவின் பிறப்புக்காய் நம்முடைய உள்ளம், வாழ்வு, எண்ணம், சிந்தனை, சொல், செயல்கள் காத்திருக்கின்ற தருணத்தில் இறை பிரசன்னம் நம்மை தாங்கி வழிநடத்தியருள ஜெபிப்போம். எவ்வாறு இன்றைய நாள் நற்செய்தியிலே அன்னை மரியாள் எலிசபெத் அம்மாளை ஓடோடி சந்தித்த வேளையில எலிசபெத் அம்மாளுடைய நிறை வார்த்தைகள் வாழ்த்துரையின் ஆசீர்வாதத்தை கொடுத்தது போல தெய்வீக நற்கருணை பிரசன்னத்தில் அவர் அவரை சந்திக்க வந்திருக்கும் அந்த வேளையில அவர் நம்முடைய உள்ளத்தையும் வாழ்வையும் நிறை குடமுமாய் ததும்ப செய்கிற தருணத்தில் நன்றி உணர்வோடு நாம் சொல்லுவோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும், எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் பேறு பெற்றவரே.
தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக.
தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஜெபிப்போமாக. எல்லாம் வல்ல இறைவா, உண்மையான மகிழ்ச்சியை தரும் தந்தையே, வர இருக்கின்ற கிறிஸ்துமஸ் விழாவை பெருமகிழ்வோடு கொண்டாட வேண்டி தூய உள்ளத்தை தருமாறு எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வழியாக முயற்சி மன்றாடுகின்றோம். ஆமென். பக்கம் இருபத்தி நான்கு. மரியன்னையுடைய பாடலை நாம் இணைந்து செபிப்போம். தூய லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் ஒன்று, இறை வார்த்தைகள் நாற்பத்தி ஏழு தொடங்கி ஐம்பத்தி ஐந்து முடிய முன்மொழி வசனமாக. ஓ உதயமே, நித்திய ஒளிச்சுடரே, நீதியின் சூரியனே வாராய், சாவின் இருளிலும் நிழலிலும் வாழ்வோர் மீது ஒளியை வீசுவாய். ஆண்டவரை உமது உள்ளம் போற்றி பெருமை கொள்ளுகிறது. என் மீட்பராம் கடவுளை நினைத்து எனது மனம் பேருவகை கொள்ளுகிறது. ஏனென்றால் அவர் தம் அடிமையின் தாழ்நிலையை கண்ணோக்கினார். இது முதல் எல்லா தலைமுறையினரும் என்னை பேருடையார் என்பர்.
ஏனெனில் வல்லவராம் கடவுள் எனக்கு அரும்பெரும் செயல்கள் செய்துள்ளார். தூயவர் என்பதே அவரது பெயர். அவருக்கு அஞ்சி நடப்போருக்கு தலைமுறை தலைமுறையாய் அவர் இரக்கம் காட்டி வருகிறார். அவர் தம் தோள் வலிமையை காட்டியுள்ளார். உள்ளத்தில் செருக்குடன் சிந்திப்போரை சிதறடித்து வருகிறார். வலியோரை அருகினின்றி தூக்கி எறிந்துள்ளார். தாழ்நிலையில் இருப்போரை உயர்த்துகிறார். பசித்தோரை நலன்களால் நிரப்புகிறார். செல்வரை வெறுங்கையராய் அனுப்பிவிடுகிறார். மூதாதையருக்கு உரைத்தபடியே அவர் ஆபிரகாமையும் அவர் தம் வழிமரபினரையும் என்றென்றும் இரக்கத்தோடு நினைவில் கொண்டுள்ளார்.
தம் ஊழியராகிய
இஸ்ரவேலுக்கு துணையாக இருந்து வருகிறார்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ உதயமே, நித்திய ஒளிச்சுடரே, நீதியின் சூரியனே, வாராய். வாழ்வின் இருளிலும் இருளிலும் வாழ்வோர் மீது ஒளியை வீசுவாய். மாண்புயர் தேவர் சாதனத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம்.
பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதர் இதனை அறிய இயலார். குறைகள் நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனவர்க்கும் புகழ்ச்சியோடு மேற்பியார்க்கும் மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவியானவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென்.
வானின்றவர்களுக்கு அப்பம் அளித்தீரே.
இவையெல்லாம் தனக்கு கொண்ட அப்பம் இதுவே.
மன்றாடுவோமாக. ஆண்டவராக இயேசுவே, நற்கருணை தெய்வீக திருவருட்சாதனமாக ஒற்றுமையின் சின்னமாக சிநேகத்தின் பிணைப்பாக எடுத்து வழிநடத்தினீரே. ஏற்படுத்திய நீர் உமது தாய் திரு அவை பிள்ளைகளாக எங்கள் ஒவ்வொருவரையும் உமது தூய அன்பின் கொடையினால் அணிவிக்கவும் பிரிந்துள்ள இறை பிள்ளைகளை இப்பலியின் பீடத்தில் ஒன்றிணைய செய்திருப்பீராக. தந்தையாக இறைவனோடு தூய ஆவி ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்தான் ஆட்சி செய்கிற வழியா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென். ஆசீர்வதியும் எம்மை ஆசீர்வதியும், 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 ஆசீர்வதியும் எம்மை
ஆசீர்வதியும்.
அருட்திரு தேவன் போற்றி, அவர் தம் திரு நாமம் போற்றி, அவர் தம் இயேசு கிறிஸ்து போற்றி, அவர் தம் திரு அன்பே போற்றி, அருட்திரு தூய ஆவி போற்றி, அவர் தம் திரு ஞானம் போற்றி, அருட்திரு அன்னை மரியாள் போற்றி, அவர் தம் திரு தூய்மை போற்றி, அருட்திரு சூசை மொழியும் போற்றி, அவர் தம் திரு வாய்மை.